கொலை செய்யப்படுவதற்கு முதல் நாள் என்னை படம் பிடிக்கச் சொல்வார்கள். வதை முகாம் புகைப்பட கலைஞர் இந்திரானந்த டி சில்வா. பட்டலந்தை வதை முகாம் ஆணைக்குழு அறிக்கையை மேற்கோள் காட்டி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சர்வதேச செய்தி சேவை கண்ட நேர்காணலில் BBC செய்தியாளரால் பட்டலந்தை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுடன் ஹார்ட் டு ஹார்ட் மிகவும் விறுவிறுப்பானது. மறுநாள் ஒளிபரப்பப்படும் பொழுது பல விடயங்கள் பேசப்பட்டாலும் பட்டலந்தை விடயம் பேசு பொருளானது. பின்னாளில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பின் இன்று சாட்சிகள் துணிகரமாக வெளியில் வந்துவிட்டனர். அவர்கள் வெளிவர ஆட்சியாளர்கள் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனாலும் மனச்சாட்சிக்கு பதில் சொல்லும் நிலைப்பாடாகவே இந்த சாட்சிகள் வெளிவந்துள்ளனர். அந்த வகையில் கொலை செய்வதற்கு முதல் நாள் படம் பிடிக்க அழைத்துச் செல்லும் வதை முகாம் புகைப்பட கலைஞர் இந்திரானந்த டி சில்வா ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்விகளின் தொகுப்பு. நான் இராணுவ போலீசில் புகைப்பட கலைஞராக பணியாற்றினேன். கொல்லப்பட உள்ள பெயரிடப்பட்டவர்களின் புகைப்படங்களை எடுப்பது அந்த காலத்தில் எனக்கு வழங்கப்பட்ட பிரதான கடமைகளில் ஒன்றாகும். அதனால் நான் கொழும்பில் இருந்து அனைத்து சித்திரவதை கூடங்களுக்கும் செல்வேன். பட்டலந்தை சித்திரவதை கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கொலை செய்யப்பட்டவர்களின் புகைப்படங்களை எடுப்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அதனால் நான் இரு தடவைகள் பட்டலந்தை சித்திரவதை கூடத்திற்கு சென்றிருந்தேன். முதல் நாள் அங்கு நான் சென்ற பொழுது மூவரின் படங்கள் எடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டது. அதன் நிமித்தம் அங்கு சிவில் உடை தரித்த ஒருவர் என்னை அழைத்துச் சென்றார். அங்கு நான் சென்ற பொழுது அந்த இடத்தில் டக்ளஸ் பீரிஸ், நளின் தெல்கொட, கரவித்தகே தர்மதாச ஆகியோர் இருந்தனர். அன்று அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க உரிய பிரதானியுடன் கதைத்துக் கொண்டிருந்தார். அதன் பின்னர் சித்திரவதை கூடத்தில் படம் எடுக்க வேண்டிய மூவரையும் என்னிடம் ஒப்படைத்தார்கள். நான் அங்கு செல்லும் பொழுது 30 பேர் அந்த பகுதியில் இருந்தார்கள். அவர்களில் மிகவும் கடுமையான சித்திரவதைக்குள்ளான இளைஞர்கள் இருந்தார்கள். அதிலும் நெற்றி எரிக்கப்பட்டு சிலரது கண்கள் பிடுங்கப்பட்டு அரை குறையாக வெளியில் தொங்கவிடப்பட்டும் கைகால்கள் உடைக்கப்பட்டும் இருந்தனர். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள சித்திரவதை கூடங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் ரஞ்சித் பீரிஸ், ஒசி அபயகுணசேகர, வீரசிங்க மல்லியாராச்சி, ஸ்ரீசேனகுர ஆகியோரை எல்லாம் சந்தித்திருக்கிறேன். பட்டலந்தை உரக்களஞ்சிய அறைக்கு சற்று தொலைவில் உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்று இருந்தது. அதில் டக்ளஸ் பீரிஸ் இருந்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வேறு வீடுகளும் இருந்தன. ரணில் விக்ரமசிங்கவும் அங்கு அதிகமாக தங்கியிருப்பார்.
நான் ஆயிரக்கணக்கானோரின் புகைப்படங்களை எடுத்துள்ளேன். என்னை அனுப்பும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாளை கொலை செய்ய தீர்மானிக்கப்பட்டவர்களே இருப்பார்கள். ஒருங்கிணைந்த செயற்பாட்டு தலைமையகம் இரகசியமான முறையில் புகைப்பட ஆல்பம் ஒன்றை பராமரித்து வந்தது. அந்த ஆல்பத்தை கைது செய்த ஒருவருக்கு வழங்குவார்கள். அதில் உள்ளவர்கள் கைது செய்யப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்தனரா என்பதை அறிந்து கொள்வார்கள். கொலை செய்யும் அனைவரது புகைப்படங்களையும் நிச்சயம் எடுத்து வைத்துக் கொள்வார்கள். என்னை அனைவருக்கும் தெரிய காரணம், நான் ரோஹண விஜயவீரவின் இறுதி நிமிடங்களை கண்ணால் பார்த்தவன், கண் கண்ட சாட்சி நான். அதிகாலை 1 மணியளவில் வந்து என்னை தட்டி எழுப்பி, சத்தம் போடாமல் வாருங்கள், இது ஒரு ரகசிய பயணம் என கூறி என்னை அழைத்துச் சென்றார்கள். நான் அங்கு சென்றிருந்தாலும் அதுதான் ரோஹண விஜயவீர என்று எனக்கு தெரியாது. நான் போகும் பொழுது ரோஹண விஜயவீர கோப்பியொன்றை குடித்து கொண்டு அவரிடம் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். சில கேள்விகளை என்னிடம் கேட்க வேண்டாம் என்றும் அது தனக்கு பொருத்தமானது அல்ல என்றும் கூறினார். ரமநாயக்க தோழர் எங்கிருக்கிறார் என அதிகாரி ஒருவர் கேட்டபொழுது அந்த கேள்விகளை என்னிடம் கேட்க வேண்டாம் என கூறினார். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் அடுத்த அறையில் கண்கள் வெளியில் வந்த ஒருவர் இருந்தார். நான் HP Herath தோழரை சிவரோடு சேர்த்து நிறுத்தி வைத்து புகைப்படம் எடுத்தேன். காரணம், அவருக்கு சித்திரவதையின் உச்சத்தில் அவரால் நிற்கவும் முடியவில்லை, இருக்கவும் முடியவில்லை. ரோஹண விஜயவீர தலைமையகத்தை காட்டுவதற்கு இணக்கம் தெரிவித்திருந்தார். அந்த இடத்தை இராணுவத்தினர் சுற்றி வளைத்தனர். பின்னர் ரோஹண விஜயவீர அந்த எழுத்து மூல ஆவணங்களை வழங்குமாறு HP ஹேரத்திடம் தெரிவித்திருந்தார். ஆவணங்களை கொடுப்பது போல் பாவனை செய்து அங்கிருந்த துப்பாக்கியை எடுத்து HP Herath Rohana விஜயவீரவை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார் என அடுத்த நாள் கொலை செய்த பின்னர் ஊடகங்கள் வாயிலாக கூறி வந்தனர். நான் அதன் பின்னர் அங்கிருந்து மயானத்துக்கு சென்றேன். அங்கு அவர் உயிரோடு முனகிக் கொண்டிருந்தார். ஆனால் அவரை புகைப்படம் எடுக்க எனக்கு அனுமதி வழங்கவில்லை. ஆனால் அந்த அனைத்து சம்பவங்களையும் என் கண்களால் நேரடியாக பார்த்தேன். 1996ஆம் ஆண்டு நான் மெகசின் சிறைச்சாலையில் கைதியாக இருந்த பொழுது நான் சட்டமா அதிபருக்கு சத்திய கடுதாசி ஒன்றை அனுப்பினேன். என் கண்களால் கண்டவற்றை, என் கண் முன்னால் கொலை செய்தவற்றை நான் பெயர் விலாசங்களோடு அந்த சத்திய கடுதாசியை அனுப்பி வைத்தேன். Rohana Wijeweera, HP Herath, DM Anand உள்ளிட்ட நான் புகைப்படம் எடுத்த அனைவர் தொடர்பிலும் எங்கு வேண்டுமானாலும் வந்து சாட்சியங்கள் கூறுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அவர்களின் புகைப்படங்களும் என்னிடம் இருக்கின்றன. நாளொன்றுக்கு நான் 200 முதல் 300க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை எடுப்பேன். அதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தேன்.
சந்திரிகா தான் பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கையை மறைத்தது. அதனால் ஐக்கிய மக்கள் முன்னணி கொலைகாரரை காப்பாற்றுகிறது என்று அன்று பேசப்பட்டது. எனது சத்திய கடதாசி மக்கள் விடுதலை முன்னணியின் பத்திரிகையான நியமுவா பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. அந்த சத்திய கடதாசியில் உள்ள ஒரு சொல் கூட மாற்றப்படவில்லை. நான் பார்த்த அனைத்து விடயங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இனி சாட்சிகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை. காலம் தாழ்த்தாது குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என அனுர தோழரிடம் கோரிக்கை விடுக்கிறேன். அரசியல்வாதிகளோடு நேரடி தொடர்பில் நடத்தப்பட்ட சித்திரவதை கூடங்களில் பிரசித்தமானதுதான் பட்டலந்தை. இங்கு இளைஞர்கள் சித்திரவதைப்படுத்தப்படும் பொழுது பார்த்து ரசித்தவர் பிற்காலத்தில் ஜனாதிபதியானார். பட்டலந்தை வதை முகாம் தொடர்பில் தான் அறிந்த அனைத்தையும் வெளிப்படுத்தியவர் தற்கொலை செய்ததாக கூறினர். அது தற்கொலை அல்ல என்பதை நாம் அறிவோம். டக்ளஸ் பீரிஸ் போன்றவர்கள் இவற்றை கக்குவதற்கு முயன்ற பொழுது என்ன நடந்தது என்பதை நாம் அறிவோம் என ஊடகம் ஒன்றுக்கு அவர் மனம் திறந்து வழங்கிய நேர்காணல் இது. காலம் கடந்தாலும் சாட்சியங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது தண்டனைகள் வழங்கப்படுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பது நீதி சம்பந்தப்பட்ட விளக்கம். இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் வாக்குமூலங்களை வழங்க வேண்டிய பொறுப்பும் ஊடக தர்மத்துக்கு இருக்கிறது. இந்த 4 பதிவுகளும் ஆணைக்குழு அறிக்கையை மேற்கோளாகவும் சாட்சியங்களின் மொழிபெயர்ப்பாகவும் இருந்தது. இவ்வாறான நிலையில் பட்டலந்தை விடயத்துடன் அன்று தொடர்பு பட்டதாக ஆணைக்குழு அறிக்கை சுட்டிக்காட்டிய ரணில் விக்ரமசிங்கவின் தன்னிலை விளக்கமான ஊடக அறிக்கை அடுத்த பதிவில் இடம்பெறும்.